இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தஞ்சு, ட்ரையல் ஜீரோ இருபத்தஞ்சு பாக்ஸாக கொடுத்தேன். ஆனால் அந்த ஜீரோ இருபத்தஞ்சு நானும் ப்ளே பண்ணேன். நம்ம நேரம் சரியில்லை, ட்ரையலில் போயிடுச்சு. இல்லைன்னா ஆல் முடிஞ்சு ஜீரோ பத்தாயிரம் செட்டு கொடுத்தேன். நேற்று நான் ட்ரா நம்பர் நான் நேற்று பார்த்தேன். இந்த நாலுக்கு அஞ்சு ஆறுக்கு அஞ்சு வரும்னு நினச்சேன். ட்ரிபிள் ஃபைவ் எடுத்தேன். இல்லை நான் ஐநூற்றஞ்சு ஐநூற்றி இருபத்தஞ்சி இந்த மாதிரி எடுத்தேன். சரி வேண்டாம், ஜீரோ இருபத்தஞ்சி ஜீரோ இதே இருக்கட்டும்னு எடுத்தேன், போயிடுச்சு. இருந்தாலும் இந்த இருபத்தஞ்சி பிசி இருபத்தஞ்சி நாலு நாளுக்குள்ளே கண்டிப்பாக வரும். இருபத்தஞ்சி ஃபாலோ பண்ணுங்க. இருபத்தி ஆறு ரெண்டு இருபத்தஞ்சி ஃபிஃப்டி ஃபிஃப்டின்றா நூற்றி முப்பது. Mr. Thozha. A board ஒன்பது ஆறு, பி போர்டு ஒன்று ஆறு, சி போர்டு ஜீரோ எட்டு ரெண்டு, ஆல் போர்டு ஜீரோ ஒன்பது. டூ டிஜிட் ஏபிசி தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு ஜீரோ ஒன்பது இருபத்தி ஒன்பது எண்பத்தி ரெண்டு அறுபது அறுபத்தி ரெண்டு. த்ரீ டிஜிட் ஏபிசி தொள்ளாயிரத்தி பத்து பன்னெண்டு பதினெட்டு அறுபது அறுபத்தி ரெண்டு அறுபத்தெட்டு.
அறுநூற்றி பத்து, பன்னெண்டு, பதினெட்டு, அறுபது, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தெட்டு. All the best friends.